ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மீஷோவில் தான் இந்த ஸ்டாண்டு ஆர்டர் பண்ணேங்க. ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ண வந்து ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு பீஸ் வந்தது. அது எல்லாமே பார்த்திங்கன்னா சைட்லெல்லாம் கொஞ்சம் உடஞ்சிருந்தது. அதுக்கப்புறமா வந்து நாங்கள் ரிட்டன் போட்டுட்டோம். ரிட்டன் போட்டு வந்தப்புறமா பார்த்திங்கன்னா திருப்பியும் வேறு பீஸ் எனக்கு வந்தது. அது வந்து அப்புறமா பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டு நாங்கள் கன்ஃபியூஷன் ஆகிட்டோம். எப்படி ஃபிக்ஸ் பண்ணணுமே எங்களுக்கு தெரியல. அப்புறமா என்னோடய பையன் வந்து எப்படியோ வந்து உல்ட்டாவாக சேர்ந்து எப்படியோ சேர்ந்து மொத்தத்துக்கு ஃபிட் பண்ணிட்டோம். நாங்கள் ஃபிட் பண்ணிட்ட அப்புறமா பார்த்திங்கன்னா நல்லா அதாவது நல்லா ஹைட் இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குங்க. என்னோடய கிச்சன் பார்த்திங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க, என்னடா இது, இது உங்கள் கிச்சனுக்கு ரொம்ப அவசியம் கூட சொல்லுவீங்க நீங்கள். அந்த மாதிரி இருந்து நான் இதெல்லாம் ஃபிட் பண்ணிட்ட அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து நம்ம வால்க்கு ஒட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்டிக்கர் தான் நான் போட்டிருக்கேங்க நான். ஏன்னா அழுக்காயிடுமே சொல்லிட்டு திருப்பி உடனே புதுசுலேயே எடுத்து நம்ம வாஷ் பண்ணாமல் வருமேன்னு சொல்லிட்டு நான் வந்து அடியில் வந்து க்ரீன் கலரில் கொஞ்சம் பிரைட்டாக இருக்கட்டுமே சொல்லி போட்டேன். என்னோடய சைட் கிச்சனில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சாமான் இருக்குங்க. டப்பா கிப்பாலாம் எல்லாமே திரும்பி நான் அங்கே தான் வச்சுருந்தேன், பக்கத்துலேயே வச்சுருந்தேன். இது ஆர்டர் பண்ண அப்புறமா நம்ம வந்து எல்லாமே செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதில் இருக்கிறதெல்லாம் மொத்தமாக செட் பண்ண போகிறேன். நான் இதில் வந்து செட் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் தான் நான் வந்து ஒரு 6 பீஸ் வந்து இந்த மாதிரி பாட்டில்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுவும் ரொம்ப நல்லா இருந்ததுங்க, நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா இருந்தது. நான் வந்து ஒரு ஒரு இதுக்கு ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த சின்ன கிச்சனில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி சைடில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னா எங்கள் கிச்சன் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன கிச்சனு. நாங்கள் ரெண்ட் வீட்டில் இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து கிச்சன் வந்து ரொம்ப ரொம்ப சின்னது. சாமான்லாம் வந்து கீழே தான் இருக்கும். இது யூஸ் பண்ணுறதெல்லாம் செம்ம யூஸ்ஃபுல். Thank you for வாட்சிங்.